புத்தக கையலங்காரியே பசு பொண்ணும் அணிந்த சிங்காரியே புத்தக கையெழுங்காரியே பசு பொண்ணும் அணிந்த சிங்காரியே தன்னை வந்து நமக்கு இதான் சொல்லல ஆமாண்டா எங்க அப்ப பாட்ட உப்பாட்டங்காலத்தில ஒரு முடுக்க ஒரு பம்ப அதே பாட்டு இதுதான் நமக்கு பரம்பரை சொத்தா அத பாவிக்கலாம் என்னையாவது படிக்க வச்சிருக்க கூடாதா

யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிக்கலீங்க பின்ன சொரிசேனுக்கு பிடிச்சிருக்கா ஆஹா சும்மா இருக்கீங்களானு பாத்துட்டு போறான்னு வந்தேன் சும்மா இல்ல முடுக்கையோட இருக்கும் டேய் இப்ப சொல்ற வைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும் எங்களை மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும் நாங்க பேய் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்பா இப்படி ஓட்டுப்பா ஆஹ் புத்தக கையணங்காரி பொண்ணு மாரி ஆமாரி காரியே பெங்கர்ர கும்புறேங்க

கடல ஆமா நல்ல வெட்டுன பணம் கொட்ட மாதிரி இருக்கு என்ன அப்படி இத சொல்லிவிட்டீங்க விழுந்தா ரெண்டு லட்சம் அப்படியே கொண்டாந்து உங்க பேங்க்ல போட்டுறேன் உனக்கு பல்லே விழுகாது பரிசு விழுகுதா பேங்கர் பேங்கர் கேட்டா தப்பா இருக்க மாட்டீங்களா நீ என்ன என் வீட்டுல பொண்ணா கேட்டுருவ ஒரு ரெண்டு ரூபாய் கை மாத்த கொடுங்க நாளைக்கு தரேன் ஏற்கனவே வாங்கின ரெண்டு ரூபாய் கொடுக்கல இப்ப ரெண்டு ரூபாயா தலைய பாரு முடியன்ன தலையில ஒட்ட வச்சதா இல்ல அதுவா வளர்ந்ததா நாம போட்டதா அச்சடிச்சதா பக்கத்து வீட்டுல வாங்குது போற சர்ற போங்கன்னு சொல்லி இருந்தாலாவது சரிங்கன்னு சொல்லி இருப்பான் அவனுக்கு நாட்டுல உழைச்சு சம்பாதிக்கிற எண்ணமே இல்ல ஆளுக்கு ஒரு லாட்டு சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டத்தை நம்பிக்கிட்டு இருக்கானுங்க மாடேனுங்க கடன் தொழிலிருந்து தப்பிக்க எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கழவனுக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறாரு நீங்க தான் எங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன கல்யாணமா நான் எங்க அப்பா நம்பி இருக்கேன் எங்க அப்பா உடுக்கைய நம்பி இருக்கா உடுக்க பேய நம்பி இருக்கு பேயே இந்த ஊர்ல இல்ல அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போறது வாழ்க்கை எப்படி நடத்துறது இந்த பாருங்க நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்புறம் எப்ப அடுத்து தான் பாப்பீங்க ஆமா சொல்லுவீங்க ஆனா யாரும் சாக மாட்டீங்களே தாலிங்கிற பேர்ல ஒரு ஒன்றரை மூணு கயிறை கட்ட வச்சிருவீங்க அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஒன்னு பிறந்துரும் பத்து மாசம் சுமந்து பெத்தனேன்னு சொல்லுவீங்க ஆனா வாழ்க்கை பூரா உங்களை சுமக்கிறமே அது ஒரு தடவையாவது சொல்றீங்களா கொஞ்சம் ஈவன் பண்ணி பேசுங்கம்மா ஐயோ சும்மா இருங்க நடக்க பண்ண நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் பகல்லே போய் அவன கடிச்சாத்தான் ராத்திரில அவன் தெரிய மாட்டான் இருட்டோட இருட்டா ஜாம் ஆயிருவான் அவ்வளவு கருப்ப அவன் நான் பாத்துக்கிறேன்

வாரிசுக்கு வாரிசு நிலத்தை எழுதி வச்சுட்டே போனா பின்னால வர்ற ஏழைங்க நிலத்துக்கு என்ன பண்ணுவாங்க நீ என்ன சொன்னாலும் சரி நான் துளசிய கட்டிக்கிட்டு வாரிச உருவாக்கத்தான் போறேன் நீ துளசிய கட்டிட்டு வாரிச உருவாக்க மாட்ட அவளை நான் கட்டிக்கிட்டு வாரிசை நான் தான் உருவாக்க போறேன் விழுந்திருச்சு விழுந்திருச்சு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் விழுந்திருச்சு விழுந்திருச்சு என்னது கருப்பட்டிய எல்லாரும் விரட்டிட்டு வர்றானுங்க

தப்பா இருந்தாலும் இது உன் பேசிட்டேன் பழைய சொல்றேன் காலா நினைச்சு கேக்குறேன் என்ன மன்னிச்சுக்க ஆமா பணம் உனக்கு எவ்வளவு விழுந்துச்சு இங்க பாருங்க ரெண்டு நம்பர் பத்து ரூபா விழுந்திருக்க

இத வச்சே நாற்பது நாள் ஓட்டிடுறோம் வாடா ஏமாந்தா நீ நானூறு நாள் கூட ஓட்டுவேன் துளசிக்கு பேய் புடிக்கி வச்சதே என்ன அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு புஸ்தக கையலங்காரியே பண்ணு பண்ணு மடிந்த சிங்காரியே புஸ்தக கையலங்காரியே பண்ணு பண்ணு மடிந்த சிங்காரியே இப்ப மேலே இருப்பவ யாருன்னு எனக்கு இப்ப மேலே இருப்பவ யாருன்னு எனக்கு இப்ப சொல்லி யார் நீ செத்து போன பாப்பமா செத்து போன என் பொண்டாட்டி காப்பமாவா ஓஹோ கல் வீட்டுக்காரரோட பெரிய வீடா அதான் சின்ன வீடாக போற பொண்ணு வைக்குது நம்ம நாட்டு பொம்பளைங்க போறதுக்கு விடவே மாட்டாங்க அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே சரிப்பா மேற்கொண்டு கேட்க வேண்டியது பாட்டுக்கு அவர் அம்மோன்னு விட்டுட்டு போயிட்ட அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு முடிச்சுவிடும் ஒரு துணை வேண்டாமா தாயே இந்த வயசான காலத்துல இந்த கெளத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட ஒரு வேட குஞ்சு வேண்டாமா தாயே நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் தாயே அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் போதா சின்ன வீடு கேட்டாரு நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு கொஞ்சம் கீழ இறங்கி வா தாயே அம்மா என்ன அடிக்கிற இல்லைங்க அம்மாவோட ஆவேசம் இப்படி எல்லாரையும் ஆட்டி படிக்க இறங்கிடு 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 ஏமா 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 விட்டுடுங்க மலையேறி போச்சு அதுக்குள்ளே மலையேறி ஆயிடுச்சு அதானே ஊட்டி கொடைக்கால் மலை கூட கார்ல ஏறினாலும் நாலஞ்சு மணி நேரம் ஆகுது அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு அது தாண்டா பேய்ங்கிறது பேயேறலாம் இது நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா எங்க அப்பளுக்கு நூறு ரூபா கொடுக்க எப்பவும் விளையாட்டு தான் பேய் விரட்டுறது இருக்கட்டும் அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும் போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு ஆள் கருப்பு தான் அதனால என்ன அமாவாசை வர்றது இல்லையா அது மாதிரி நினைச்சுக்கிட்டோம் கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளைன்னு சொல்லு சொல்லு நீ சொல்லு சரி சொல்றேன் இந்த அதை வச்சுக்கோ ஏங்க அல்லோ வாங்கி கொடுத்து அனுப்புங்க நூறு ரூபாய் கொடுத்துருக்கல அட எனக்கு இல்லைங்க அந்த பொண்ணுக்கு சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும் ஒரு கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன் அனுப்புடா பரவாயில்ல பரவாயில்ல சரிடா நீங்க போங்க நான் உளறிடுவேன் பாரு எரும தண்ணி கலைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையிறத அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற இருடா உனக்கு நான் கொடுக்குறேன் அல்வா அதுவும் திருநெல்வேலி அல்வா